வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் தினந்தோறும் பஞ்சாங்கமானது இப்படித்தான் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம்தான் நாம் அனைவருமே கடைபிடித்து கொண்டு வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 1/2/5126ம் நாள், 15/5/2025 வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் அக்னி நட்சத்திரம் 12ஆம் நாள், தமிழ் மாதம் வைகாசி மாத பிறப்பு. இன்றைய தினம் சூன்ய திதி. இந்த சூன்ய திதியில் நாம் எல்லாரும் என்ன செய்யணும், எல்லாம் செய்யக்கூடாது என்று விளக்கமாக பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த பதிவினை தினசரி பஞ்சாங்க பதிவிலே சென்று பார்த்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சுக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் 1/2/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 15/5/2025. சூரியோதயமானது காலை 5:54. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திருதியாம் திருதியை திதி 52 நாழிகை 40 வினாடி. பின்னிரவு 2:58 வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சார்த்த திதியானது சூன்ய திதி.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவளிகள் சுபராயமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சூன்ய திதி. இந்த திருதியை திதியானது வைகாசி மாதம் 31ஆம் நாள் வருகிறது. அன்றைக்குத்தான் இந்த பித்திருக்களுக்கு கர்மாக்களை செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், 18 நாழிகை 48 வினாடி, பிற்பகல் 1 மணி 25 நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், வைகாசி மாதம் 28ஆம் நாள் அன்றைய தினத்தில் இந்த ஜேஷ்டா நட்சத்திரமானது வருகின்றது. அன்றைய தினம்தான் தாங்கள் அனைவரும் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திரம் 12ஆம் நாள், வைகாசி மாத பிறப்பு, சூன்யக்கம், துவாபர யுகாந்தம், கார்த்திகல்பாதி, விஷ்ணுபதி புண்ணியகாலம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1 மணி 24 நிமிடம் முதல் 2 மணி 54 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 5 மணி 54 நிமிடம் முதல் 7 மணி 24 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 8 மணி 54 நிமிடம் முதல் 10 மணி 24 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சூன்ய திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். இன்றைய சந்திராசிரமம் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 58 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 25 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1 மணி 25 நிமிடம் முதல் இரவு 7 மணி 47 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 47 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 9 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 9 நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை 8 மணி 31 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோடு இருங்கோ.